கேளுங்க <laughs> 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 அந்த அந்த முதல்ல அவங்க கேட்டது செய்தி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்ட அந்த செய்திக்கு ஒரு அந்த பாதிப்புக்கு அதுக்கான போராட்டம் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராத போது இது இந்த செய்தி பெருசாகும்போது அது அந்த செய்தி கைவிடப்படுது அதுதான் பிரச்சனைக்கு அதை தான் இப்படி சொல்கிறாங்க ஆளுநர் செய்கிறது வந்து அது அது திமுகவுக்கு சகோபத்தை இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அணைய விடாமல் வச்சிருந்து தேர்தல் நேரத்தில் பற்ற வச்சு விடுங்கிறேன் நான் என்னால் என்ன செய்ய முடியுமா இப்போ போராடின மக்களுக்கு நான் நேர போய் சொல்லிட்டு வந்துட்டேன் த டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு ஒரு கல்லை கூட எடுத்து போற்றி போட முடியாது ஏன்னா நாங்கள் இருக்கிறவரை எங்களுக்கு வேலையே அதுதான் என் மண்ணை என் மக்களை என் மண்ணின் வளத்தை மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சுருக்கோம் தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி போ அதெல்லாம் எங்களுக்கு போட்டால் போடுங்க போகலன்னா போங்க தான் அதனால் இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்ட பிறகு நான் போராடினேன் நான் போராட நேரம் கட்டதுக்கு பிறகு தான் தீர்மானத்தை போடுது ஆனாலும் இந்த தீர்மானம் வெற்று தீர்மானம் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போராடினேன் அப்ப கேலி பண்ணாங்க தீர்மானம் போட்ட பிறகு இருக்கு தேவையில்லாம போராடுறாங்க இப்ப என் மக்கள் பல்லாயிரம் கணக்கில் தெருவரங்கி போராடுறதுக்கு எதுக்கு தெரியுமா உன் தீர்மானம் எனக்கு ஒன்னுக்கு பயன்படல அது மேல் நம்பிக்கை இல்லாம தான் ஏன்னா நீங்க இது மாதிரி பல தீர்மானங்களை போட்டு கிடப்பில் போட்ட ஆளுகள் அதனால அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது ஆனாலும் போராடி கொண்டிருக்கேன் என் மக்களுக்கு சொல்லுவேன் இந்த மகன் இருக்கிற வரை என் தாய் நிலத்துல அப்ப நாங்க வலிமை இல்லாம சின்ன பிள்ளையாக இருக்கும் போது அது கையெழுத்தாயிருச்சு இதாயிருச்சு இதாகிடுச்சி ஸ்டெர்லைட் வந்துருச்சு அணுவில் வந்துருச்சு மீத்தன் ஈத்தன் சிப்காடு இனிமேல் என் நிலத்தின் வளத்தை கெடுக்கிற எந்த நச்சாலையும் எத்தனை திட்டமும் வராது விட மாட்டோம் அதனால் அவங்க போராடுறது மக்களுக்குள்ளே இருக்க அச்ச உணர்வு அதை வெளிக்காட்டுறாங்க அதை தடுக்கிற அரசு நீங்கள் அதேமாரி ஒன்றும் இல்லை ஆளுநர் வெளியில் போய்ட்டாருங்கிறதுக்கு நீங்கள் போராடுறீங்க நாங்கள் பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ளே ஒரு ஒரு குற்றவாளி உள்ளே போயிட்டாங்கன்னு நாங்கள் போராடுறோம் இன்னும் இன்னொருதே நிலத்தை நஞ்சாக்குற நட்சத்திரம் உள்ள வரக்கூடாதுன்னு கூடலமே நாங்க போராடறோம் அது கண்ணுமே தெரிய மாட்டேங்கிறீங்க இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான் தான் திசை திர்ப்பதற்காக இந்த வேலையை நிகஞ்சிட்டுங்க இப்போ என்ன பண்ணலாம் மணி வச்சு அப்படியா வேற அவர் எப்படி பேசுவார் எனக்கு நூறு சதவீதம் வரும் சோறு உள்ளுக்குள்ள பணம் கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டுல ஒண்ணும் தெரியாதுல்ல நல்ல காலம் பிறக்குது நல்ல வாளம் பிறக்குதுன்னு தான் அடிப்பாரு அப்ப அடிச்சாதான் அவருக்கு அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறாரு அதை அதாவது அதில் வந்து உங்களுக்கு குற்றவாளிகள் எங்கோ இருக்கிறாங்க அப்பாவில் பழியிடப்பட்டிருக்காங்க பழியாக்கப்பட்டிருக்காங்க அதனால் இவங்கள இவங்க சிறையில் இருந்த காலங்களே போதும் விடுங்க ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்துங்கன்னு தான் நீதிமன்றம் எதிர்பார்க்குது அதை இந்த அரசு செய்யுமான்னு அது கேள்விக்குறிதான் அது செய்யாது அதுக்கு அது நீங்கள் இதன் மூலமாக நான் சொல்கிற இந்த செவியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு இந்த நாட்டின் மீது பேரன்பு கொண்டு பற்று வச்சிருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்வது இந்தியாவை துண்டாட நினைக்கிற ஆற்றல் யாருன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்க இந்தியாவை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வைக்க தேசிய இனங்களை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு நிர்பந்திக்கிறது பிதிக்கி பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க ஒரே மொழி ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே கல்விக் கொள்கை இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்கப் போகிறது என்பதை நீங்கள் நினைவு வச்சுக்கிறீங்க நான் சொல்றதில்லை இது அனல் அம்பேத்கர் சொன்னது தான் வாழுகிற நாட்டை விட சார்ந்து இருக்கிற மதம் மேலானது என்று கருதி கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுனர் நீங்கள் பல நாடுகளின் ஐக்கியம் இது பல தேசங்களின் ஒன்றியம் இது இந்த நாடு இருந்ததில்லை உருவாக்குனது உருவாக்கணுமே வெள்ளக்காரன் பேர் வச்சவன் வெள்ளக்காரன் நாங்கள் பல்வேறு தேசியன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம் எனக்கு ஒரு மொழி இருக்குது எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது பண்பாடு இருக்குது வாழ்க்கை முறை வரலாறு எனக்குன்னு ஒன்று இருக்குது அந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடாக இருக்கும் நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை வச்சு இதே படி இதே பண்ணு அந்த மாதிரி திணிக்கிறத ஏற்க சேர்க்க முடியாது நீங்கள் உன்னுடைய கல்விக் கொள்கையில் எங்க வாவுசியை பற்றி பாட இருக்குமா என் தாய் எங்கள் பாட்டனை பற்றி வல்லவே பட்டையில் என்னுடைய வரலாற்றை மறைப்பியா மறைக்க மாட்டியா நீ சமஸ்கிருத இந்திக்கு தான் முன்னுரிமை கொடுப்ப எங்கள் தாய்மொழி எட்டா பிறகு கற்பிச்சுக்கலாம்கிறேன் பேர் எங்கள் அண்ணா சொல்கிறாங்க எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொலிப்புரை தேடிட்டு அலைகிறேன் தமிழ் ஒரு கடல் நீ கரையில் கால் நினைச்சிட்டு வாங்குற நீ எட்டா புறைக்கு தமிழ் படித்தா போதும் என்னத்தை படிப்பான் ஆனால் அவனை எழுதி படிச்சுக்கிடுவான் வேற என்ன படிப்பான் சும்மா இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு ஒரே கல்விக் கொள்கை புதிய கல்விக் கொள்கை இதே ஒரே கல்விக் கொள்கை இல்லை

கம்பராமாயணம் அவங்க கதை தானே அவங்க வச்சிருப்பாங்களே எதுல எந்த இதுல நீங்க கேட்டீங்க அவர் பதில் சொல்றாரு எடுக்கிறாங்கல்ல கட்டாய இந்தி ஐந்தாம் வகுப்புல இருந்து பொதுத்தேர்வு மூணாம் வகுப்புல பொதுத்தேர்வு ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு உலகத்தில் கல்வியில் முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க தென்கொரியா அது எட்டு வயசில் தான் பிள்ளையவே ஒன்றா சேர்க்குது எத்தனை வயசில் எட்டு வயசில் அது கல்வியில் ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள தனக்குடைய உணவை அவனை எடுத்து உள்ள எல்லா வேலையிலும் அவனை செய்து கொள்ளு கொள்கிற அந்த எது வர வரைக்கும் அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டுக் கல்வி அவனுக்கு எது விருப்பமோ அதை செய்ய விடுது ஒன்னாப்போ எட்டு எட்டு வயசுல தான் சேர்க்குது நீ அந்த எட்டு வயசில் என்னை வந்து பொது தேர்வு எழுத சொல்கிற உங்களெல்லாம் யாராக படிக்க சொன்னதுங்கிறதா இவங்க கேட்குறது உங்களுக்கு புரியுதான் உன்னையெல்லாம் டாக்டராக சொன்னது யாரு ஒன்று உன்னையெல்லாம் படிக்க சொன்னது யாரு இப்போ சொல்லுவோம்ல நம்ம எல்லாம் கூட்டமும் ஏய் நான் தான் உங்களை அப்பவே போக சொல்லிட்டு இன்னுமா நீங்க எல்லாம் போகலை அப்படின்னு கேட்போம்ல அது மாதிரி எல்லாம் இன்னுமா வீரோட இருக்கீங்க ஏன் சாகாம இருக்கீங்க அதுதான் இவங்க கேட்க விடுறது அந்த அடிப்படையில் எல்லாமே ஒன்றா இருக்குங்க ஆனா காவிரியிலிருந்து இருந்து மட்டும் எனக்கு தண்ணி வராதுங்க இது எப்படி ஆப்பிள் அந்த நிறுவனம் யாரோடது எந்த முதலாளியோடது அந்த முதலாளி எங்க இருக்காரு எங்க இருக்காரு சொல்லுங்க இந்தியாவில் இருக்காரா இல்ல இந்த உதிரி பாங்களை நீ தயாரிச்சு கொடுக்கறனால இந்தியா தொழில் துறையில் முன்னேறுதா நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய் கற்பப்பை என்னது வயிறு என்னது பத்து மாதம் சுமைப்பேன் பிள்ளையை போடுவேன் பிள்ளையை எடுத்துட்டு போயிடலாம் நான் கூலியை வாங்கிட்டு சும்மாக்கு வந்துருப்பேன் இதில் என்னமோ இது தொழில் வளர்ச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அமெரிக்கா ஐஃபோன் சாம்சங்கு சீனாக்காரது ஐஃபோனு அமெரிக்கா அது இதுக்கான உதிரி நீங்கள் தயாரித்து குடிச்சிட்டு நாங்கள் தொழிலில் வளர வளரன்னு பேசிட்டு இருக்கிறது வேடிக்கை இல்லையா சரி இந்த ஓடுதலங்க இந்த விண்வெளி பாதையை நீங்கள் வரி விண்ணூர்தியில் ஓட்டுற முதலாளி அது இந்த நாட்டுக்கு வேலை பெரிய நாட்டுக்கு சொந்தமாக ஒரு விண்ணுறுதி இருக்கா அப்புறம் அதுல அது அதில் வளர்ச்சியெல்லாம் எம்பிச்சுருக்கிறீங்க இப்போ இந்தியாவில் இண்டிகோன்னு ஒரு வண்டி தான் ஓடுது அந்த முதலாளி வளர்றாரு நான் கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாற்றிட்டு இண்டிகோ போட்டுன்னு கூட வச்சு விடுங்க ஏர்போர்ட் கூட வச்சு கூட சொன்னேன் அதில் எதுக்கு காமராஜ் பேர் அண்ணா பேர்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டி இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போகி தானே இது எதுக்கு வீணா பெருமை வச்சுட்டு இருக்கீங்க தொழில் தொழில நாங்கள் வளர்கிறோம் வானூர்தி போக்குவரத்தில் நாங்கள் முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சாண்டை சிக்கிக்கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு வர வானூர்தி இல்லை இதுக்கடையில் நீங்கள் தொழில் வர நாடு இருக்குமா என்னோட அச்சம் இந்தியாவின் ஒரு நாடு நாற்பத்தி ஏழு இருக்குமா வச்சிருப்பீங்களா வித்து தின்றுலாம் நான் கேட்கறது விளையாட்டுக்கான கேள்வி இல்லை ஆழமாக ஆள் மனதில் இருந்து வேதனையோடு எழுப்புகிற கேள்வி சீரியஸ் கொஷின் பங்களாதேஷு இலங்கையில் வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில் வராமல் உங்களால் தடுக்க முடியுமா நாற்பத்தி ஏழு வரைக்கும் நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சிங்க இன்னொரு நாற்பத்தி ஏழு வருது இந்த நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா இருக்குமா வச்சிருப்பியலா ஏற்கனவே பாதிக்கு மேலே முதலாளிகள் கூறு போட்டு வித்துட்டீங்க கல்வி ஆற்ற இருக்கு மருத்துவம் ஆற்ற இருக்கு போக்குவரத்து ஆற்ற இருக்கு மின் உற்பத்தி ஆற்ற இருக்கு மின் உறுதி நிலையம் யார்ட் இருக்கு கப்பல் கட்டும் துறைமுகம் யார்டிருக்கு எல்லாத்தையும் தனி எல்லாத்தையும் இருக்கு முதலாளிகள் கொடுத்துட்டு நாற்பத்தி ஏழில் நாடு அப்படி இருக்கும்னா நாடா இருக்குமா அதான் அம்பானி வீடாக இருக்குமா சொல்லுங்க உள்நாட்டு வெளிநாட்டு பெறும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு இது ஒரு பத்து பதினைந்து முதலாளிகளின் சொந்த வீடா இது மாறி இப்ப சாலைக்கு பேர் என்ன தேசிய நெடுஞ்சாலை ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர் அவன் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தூரம் குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறானே இப்ப ரோடு நாட்டோட தான் தனியார் முதலாளியோட தான் நீ ரோட்டை கூறு போட்டு வித்த மாதிரி நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு நீ நாற்பத்தி ஏழு வரைக்கும் வச்சிருப்பியா நாட்டுங்கிறது என்னுடைய தம்பி சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை தனியா இருக்கு கொடுக்குது தமிழ்நாடு சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு அதை தனியா இருக்கு கொடுக்குது நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கணும் பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ள கொண்டு போகணும் அந்த நிலைமைக்கு வரப்போகுது நாடு எரிக்கிற புதைக்கிற சுடுகாடு தனியாருக்கு போகுது எரிக்கிற வரை வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு சாகணும் நீ கோயில் கருவறையவே வர்த்தகரையா மாத்தின நீ அறிவை வளர்க்கிற கரு அறிவு கருவறை வகுப்பறையவே வர்த்தகரையா மாத்தின ஆட்கள் நீங்க கோயில் கருவறையில் இரையை வழிபடுகிற கருவறையே பத்து ரூபா கொடுத்த சாதாரண தரிசனம் ஆயிரம் ரூபா கொடுத்தா அதுக்கு தண்ணி தரிசனம் அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையாக மாற்றிய பெருமக்கள் நீங்கள் வணங்குகிற தெய்வத்தையே கூறுவோட்டு விற்ற நீங்க இந்த நாட்டை விற்று வச்சுட்டு போயிடுவீங்களா நாற்பத்தேழு கனவு கண்ணன்மா நான் நாற்பத்தி ஏழு நாள் நல்லா வந்துடும் அப்படின்னா நீங்கள் நாட்டுப்பற்றை பற்றி பேசுறீங்கல்ல இந்த நாடு ஒரே நாடாக இருந்தால் ஒரே ரேஷன் கார்டா இருந்தால் தேசிய கீதத்தை இந்திய நாட்டுப்பண்ணை முதல்ல போட்டால் தான் நாட்டுப்பற்று இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்கள் எனக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத க கனடா நாடு இந்த மாதத்தை இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்கிறது ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு அதை சம்மந்திருக்கா தம்பி அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டி தமிழருடைய திருநாள்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமா அறிவிக்குது ஒரு வாரம் ரெண்டு நாள் இல்ல தம்பி மாதமா அறிவிக்குது நீங்க பாத்திருப்பீங்க பாராளுமன்றத்திலே அறிவிக்குது ஏன் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம் இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு இந்திய நாடே ஏ நாடு எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான் எனக்கு ஒரு பண்டிகை வருது என் தேசிய பண்டிகை பொங்கல் எனக்கு ஒரு திருநாள் வருது இதை கொண்டாடுகிற அந்த காலகட்டத்தில் நீ ஒரு தேர்வை வச்சீங்கன்னா இது தேச பற்று வருமா வெறுப்பு வருமா எது என் தேசம் உலகத்துல இருக்க எல்லா நாடும் ஈழத்துல எங்களை அடிச்சு விரட்டிச்சுங்களா அகதியா அனுப்பும் போது எல்லா நாடும் தன்னாட்டு குடிமக்கள ஏத்துக்கிட்டு குடியுரிமை கொடுக்குது உலகத்துல எல்லா நாடும் ஆஸ்திரேலியா பிரான்ஸு ஜெர்மனி நியூசிலாண்டு ஸ்வீடன் டென்மார்க்கு இங்கே இருக்கிற நார்வே இங்கே இருக்கிற மலேசியா சிங்கப்பூர் எல்லா நாடும் ஏன் நாடு இன்னும் என்னை அகதியாக வாழ வச்சிருக்கேன் முப்பத்தஞ்சு வருஷமா கன்னியாகுமரியில் அப்போ அப்போ எப்படி இருக்கும் எப்படி எங்களுக்கு தேசப்பற்று வரும்னா எப்படி வரும் சிலைக்கு

தமிழ் படிக்க பள்ளிக்கூடங்கள வாய்ப்பு இருக்கா தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா அரசு பொதுத் தேர்வில் பத்தாப்புல தாய்மொழியில் எழுத வேண்டிய கட்டாயம் ஒன்று இல்லைன்னு அரசு சொல்லிட்டு அப்புறம் இதனால தமிழ் வளர்ந்துடும் எப்படி தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா இருக்கா எங்கேயாவது தமிழ் இருக்கா தலைநகர் சென்னையில் கடற்கரையில் நம்ம சென்னை அப்படின்னு எழுதியிருக்கு நம்ம தமிழில் இருக்கு சென்னை எதில் இருக்கு இங்கிலீஷில் இருக்கு நீயே தங்கிலீஷில் எழுதி வச்சுட்டு தமிழ் வளர்க்கிறேன்னா நக்கலாக இருக்கா அவங்களை பார்த்தா எங்களை பார்த்தா எப்படி இருக்குது கேனப்பைய மக்கள்னு தெரியுதா அது அரசின் வேலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது குடிமக்களா இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை நம்ம நம்ம உயிரை நம்ம இதை நம்ம தான் தற்காத்துக்கணும் பாதுகாத்துக்கணும் அது ஏற்கனவே கொரோனா வந்து நமக்கு பெரிய அனுபவம் இருக்குது மூணு ஆண்டுகளாக நம்ம பட்டாபாடு தெரியும் அதனால் வரும் நம்ம எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நாமே தற்காத்து கொள்வது அதுதான் சரி இவர்களை நம்பி பயன் இல்லை வந்தால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீங்கள் வந்திங்கன்னா கபசரம் குடிங்க குடிங்க நிலவேந்து குடிங்கன்ட்டு அறிவிச்சுட்டு போயிடுவாங்க நம்ம அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ஏற்கனவே பயிற்சி இருக்குல்ல அது அது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அதில் அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை அதெல்லாம் அவங்களே செய்வாங்க ஏன்னா செஞ்சுருக்காங்கல்ல சோதிப்பாங்க கையுறை போட்டுக்கிறோங்க முகக்கவசம் அந்த சானிடைசர் போடுறது இதை தான் சொல்லுவாங்க அதை அவங்க சொல்லணும்னு நம்ம ஏன் காத்திருக்கணும் நம்ம ஒவ்வொருத்தரும் அது கவனமாக இருந்துவிட்டால் சரி தான் நான் சரியாக இருந்துட்டா நீங்கள் சரியாக இருந்துட்டால் இவர் சரியாக இருந்துட்டா எல்லாம் சரியாக இருக்கும் போய் அரசு சொன்னால் தான் நம்ம செய்யணும் அரசு செய்யணும் அரசு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது வீண் அது வீண் அதை விட்டுட்டு

சாராயம் காச்சி எடுத்துட்டு வந்தோம் கஞ்சாவே விளைய வச்சு எடுத்துட்டு மலையில வேற என்ன நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்கற அளவுக்கு இருக்கு அப்ப நான் என்ன சொல்றேன் அவ்வளவுதான் அதை கேட்டேன் அப்ப வந்து ரொம்ப குறைச்சு காசுபடுத்துட்டாங்க சேலை இங்கே தான் உங்களுக்கு மக்களை வயிறு நிறைய பசியை போட்டு வாகனத்தில் பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு கார்ல போறவன் வேகமா கார்ல போறவனை பத்தியே கவலைப்படும் கார்ல போறவனுக்கு பசிக்கும்ல அவனுக்கு சோறு நீரும் கொடுக்குற விவசாய பத்தி கவலைப்படாது இந்த எட்டு வழிச்சாலை இந்த விண்ணுலி விண்ணூதிரிகள் விரிவாக்கம் இந்த கப்ப இந்த கப்பல் பயணம் செய்த துறைமுகங்கள் விரிவாக்கம் புதிய துறைமுக கட்டுமானம் இதையெல்லாம் வளர்ச்சின்னு கட்டமைக்குது இதெல்லாம் நமது திட்டம் இல்லை இந்த மெட்ரோ இந்த உலக வங்கியின் திட்டம் என்னைக்கு ஒரு நாடு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டுச்சோ அப்போ அந்த நாடு சந்தையாயிருது சந்தையாகும்போது ஒரே கேள்விதான் சந்தையில் வர்த்தகம் நடக்குமா மக்களுக்கான வாழ்க்கை நடக்குமா என்ன சொல்லுங்கள் நீங்கள் என்ன நடக்கும் சந்தையில் வர்த்தகம் நடக்கும் இங்கே இருக்கிற வெளிநாட்டு உள்நாட்டு முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருள்களை விரைந்து எடுத்துட்டு போக இந்த எட்டு வழிச்சாலை இந்த நாலு வழி சாலைகள் சாலை தேவைப்படும் மக்களுக்கான பயணத்திற்கு எந்த மக்கள் வீதியில் வந்து எங்களுக்கு எட்டு வழியில் ஒரு பாதை போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க யார் கேட்டால் கால்நடையா நடந்து போய் களை கொட்டு மண் வெட்டி வச்சு நிலத்தை கொத்தி விவசாயம் பார்க்கிற நிலத்தை பறிச்சுக்கிட்டு போறியே வீட்டுல போய் சாப்பிடுவேன் சாப்பாடு எங்க இருந்து வரும் ஒரு அடிப்படை தானே இருக்கிறதே சிறை நிறைவா வாழும் இந்த மாதிரி கட்டமைப்பு கேரளாவில் எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்க தொட்டதுக்கெல்லாம் எட்டு வழி தொட்டதுக்கெல்லாம் சிப்கார்டு தொட்டதுக்கெல்லாம் ஸ்டெர்லைட் தொட்டதுக்கெல்லாம் மீத்தன் மீத்தன் ஏன் நீங்க அங்கே எடுக்க மாட்டேங்கிறீங்க நாங்கள் சமநிலமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு என்ன காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கு கங்கை படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கா இல்லையா ஏன் எடுக்கல இந்தியா முழுமைக்கும் மலைகள் இருக்கு ஏன் அங்க நீட்டின ஆய்வு எடுக்கல நீட்டின ஆய்வு ஏன் அங்க நடத்தல ஏன் தமிழ்நாடை தேடி வந்து என்னுடைய தேனியில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அந்த நீட்டின ஆய்வை நடத்தணும்னு எந்த கோயில நேர்ந்துகிட்டேன் இங்க கேப்பாரற்று கிடக்குது ஒரு நாடு தலைவனற்று இருக்குது இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் இல்லாதனால ஆயிரக்கணக்கான என் ஜனா நீ வந்து டங்ஷன் தொழிற்சாலை தொடங்கக்கூடாதுன்னு அங்கே வந்து நிக்குது சிப்கார்ட்டுக்கு நீ இந்த தொழில் நிலத்தை எடுக்காதே மனு கொடுத்துக்கிட்டேன் நிக்குது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அவனோட சேர்ந்து நானும் கத்தலாம் அழுகலாம் அதிகாரத்தில் இருக்கவங்க அதை பற்றி கவலைப்படவே இல்லையே

அரசியல் சொன்னாங்களா போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு முதல்ல அப்புறம் பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு அப்புறம் முப்பது முப்பதனாயிரம் ஓட்டு சரியா இப்ப முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு நான் நிற்கும் போது ஓட்டு கூறிட்டு தானே போகுது அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க கூட்டணி வச்சாதான் போடுவோம் சரி கூட்டணி வச்சு இல்ல தனித்தனி அவங்க கட்சிகளின் ஓட்டு எவ்வளவு ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு உங்களுக்கு மனச்சாண்டுன்னு ஒன்று இருந்தா ஒருத்தனை கூட தனியா நின்று போட விடும் எல்லார்தே அந்த சாக்கடையில் போய் கலந்துருக்கீங்க நீங்க தானே சொல்ல வரீங்க நீங்க கூடி கொள்ளையடிச்சா அது நியாயம் ஆயிருமா சரி இவ்வளவு கேள்வி என்ட்ட கேட்டிருக்கீங்க நான் பதில் சொல்லல இந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்டையாவது பேசுங்க அல்லது தலைமையேற்றிருக்க தலைவர்கிட்டயாவது பேசுங்க யாராவது பதில் இருக்கானு என்கிட்ட பதிலாவது இருக்குல்ல அதுக்காகவே என்னை விடலாம்ல நீங்க சும்மா போட்டு நீனும் கூட்டணிக்கல போ நீனும் கூட்டணிக்கல போ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும் வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும் பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்று உண்மையின் நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும் வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும் வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க வேற எங்கள் அண்ணா வரும்போது சாதாரண எளிய மக்கள் எல்லாம் வந்தாங்கல்ல அப்போ அதை மாறுதலாம் தான் நான் பார்த்தீங்க அப்படிதான் நீங்க இதையும் பார்க்கணும் கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும் இல்லைன்னா முடியாது அப்படின்னு அதுவும் உங்க கருத்து அது விதி கிடையாது அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்று வேணாரு சொல்லுங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தனிச்சு நின்று அம்மையார் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு இடம் எப்படி பாராளுமன்றத்தில் வெல்ல முடிஞ்சது அரவிந்த் கெஜ்ரிவால பஞ்சாப்லையும் டெல்லிலையும் தனிச்சு முடியும்னா ஏன் சீமான முடியாது யாருக்கு கூட்டணி தேவைப்படும் மக்களை முழுமையாக நம்பாதவர்களுக்கு நான் என் மக்களை முழுமையா நம்புறேன் முழுமையா நேசிக்கிறேன் அதனால தனிச்சு நிக்கிறேன் நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் எட்டு கோடி மக்களை நம்பி எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிற்கிறேன் நான் தானே பெரிய கூட்டணி மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ வா நீ ஒரு விழுக்காடா நீ வா நீ கால் விழுக்காடு வச்சிருக்கா ஓட்டு நீ வா நான் யாரையும் நம்பலை நீங்கள் சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவர் இவர் கட்டாரில் கள்ளச்சாரம் குடிச்சா அண்ணன் இப்படி ஆயிடுச்சுன்னு அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒன்று அந்த மக்களை நம்பி பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்கள் இருக்கான்ல கவலையோடும் கண்ணீரோடும் கதறிட்டு இருக்கான்ல அவனோட கூட்டணி அவனுக்காக கூட்டணி நான் புரிந்து நினைக்கிறேன்